இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியிலே தபேலா ஆசிரியர் செல்லையா ரவி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அவரை இப்பொழுது நாங்கள் வருக வருகவென வரவேற்கின்றோம். வணக்கம் ரவி அவர்களே.
வணக்கம்.
இவரை உங்களை கூடுதலாக எல்லோருக்குமே நன்கு தெரியும். இவரை தெரியாதவர்களே இல்லை என்றே கூறிக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு இவருடைய கலைப்பணி மக்களிடையே பொதிந்திருக்கிறது என்றே சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையிலே இருபது வருடங்களுக்கு மேலாக இவர் மாண மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆரம்ப காலத்திலே தபேலா இசைக்கருவியை தபேலா ப பயிற்றுவித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுது கூடுதலாக கீபோர்ட், அதே போலிலே ரம் பேட், இப்படியாக பல இசைக்கருவிகளை பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவரை முதலிலே இது இந்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வருக வருகவென வரவேற்கின்றோம். அதே போலிலே அவர் தனது தன்னை பற்றி ஒரு குறுகிய ஒரு அறிமுகத்தை மக்களுக்கு பகிர்ந்து கொள்வார். கூறுங்கள் உங்களை பற்றி.
என்னுடைய பெயர் வந்து செல்லையா சண்முகரட்னம். என்னுடைய இயற்பெயராக ரவி என்று அழைப்பார்கள். நான் இங்கே கனடாவில் வந்து இருபத்தி நாலு வருடமாக இருக்கின்றேன். இலங்கை வந்து கோண்டாவில் ஊரிலே பிறந்து ஜெர்மன் நாட்டிலே நாலு வருடங்களிலிருந்து பிரான்சில் ஒரு வருடமிருந்து இங்கே ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து கால் பதித்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே நான் தபலா வாத்தியத்தை முதலிலே கேள்விஞானத்தின் மூலம் வாய்ச்சி இங்கே வந்த பிறகு சில ரெக்கார்டிங்களுக்கு வாசித்த பிறகு அதை முறையாக கற்க வேணும் என்று சவு நார்த் இந்தியனிடம் சென்று முறையாக கற்று இன்றும் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதில் சிறப்பு தேர்ச்சி இல்லை. இருந்து நான் இருபது வருடங்களாக இருபது வருடங்களுக்கு மேல் மாணவர்களுக்கு தபலா கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த கொரோனா காலத்திலேயே கீபோர்ட் வாத்தியத்தையும் இங்கே டொரண்டோவிலேருந்து சில ஆசிரியரிடமும் சவுத் இந்தியாவிலே மணிகண்டனிடமும் இந்த கீபோர்டை கற்றுக்கொண்டு இந்த கொரோனா காலத்திலேயே வந்து ரெண்டையும் டீச் பண்ணி இந்த வருகிற ஜூன் பதினஞ்சாம் தேதி தாளலயா அகாடமியின் ஐந்தாவது இசை மேடை, அதாவது இருபது வருடங்களாக கற்பித்தாலும் அந்த மாணவர்களுக்கு ஐந்தாவது மேடையாகத்தான் நான் அரங்கேற்ற மேடையைத்தான் அமைத்து கொடுத்து கொடுக்கின்றேன்.
ஐந்தாவது அரங்கேற்றம் இல்லை.
முதலிலே வந்து என்னுடைய மாணவர்களை ஆதிகணபதி அருள்நெறி மன்றத்திலே அவர் அந்த எனக்கு முதல் சந்தர்ப்பம் தந்து இந்த தபலா வாத்தியத்தை தன்னுடைய பத்திரிகையிலே முத முதல் முறை என்னோட பணம் எதுவும் பண்ணாமல் இந்த கின்ஸ் கிந்திஸ்தானியை வந்து மாணவர்கள் கற்பிக்க முதல் முதலில் எங்களோட சமுதாயத்துக்குள்ளே நான் தான் அதை அறிமுகப்படுத்தினேன். அது வந்து அவர் ஆதிகணபதி டாக்டர் அவர் மூலம்தான் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது. அதன் பிறகு நானும் என்னுடைய நண்பரும் இணைந்து கேடாகந்த சமையலிலே என்னுடைய மாணவர்கள் நடத்தி நடத்தி செய்தேன். அதன் பிறகு கிட்டார் வாத்திய ஆசிரியர் குமரன் அவருடன் இணைந்து மூன்றாவது ஆண்டு விழா ஆண்டு இசை மேடை, அதாவது இசை மேடை அமைத்து கொடுத்து, நாலாவதாக டூ தௌசண்ட் ஃபோர்டீனிலே சிவன் கோயில் ஆலயத்திலே வந்து ஒன்லி தபிலா மாணவர்களை மட்டும்தான் பயிற்றுவித்து அந்த நிகழ்வை செய்து முடித்தேன். இன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பத்து வருடங்களுக்கு பிறகு இன்று மாணவர்களுக்கு கீபோர்ட் வாத்தியத்தையும் கற்றுக் கொடுத்து அந்த கொரோனா காலத்திலே என்னால் இயலக்கூடிய முயற்சியை செய்து இன்று ஒரு முப்பத்தஞ்சு மாணவர்கள் தபிலாவும் கீபோர்டையும் இணைந்து கலந்து கொள்வ நிகழ்வாக வருகிற ஜூன் பதினஞ்சாம் தேதி தமிழிசை கலாமன்றத்திலே இந்த தாளலய அகாடமியின் ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா, ஐந்தாவது ஆண்டு அதாவது இசை மேடை அவர்களுக்கு ஒழுங்கு செய்து கொடுத்த அரங்கேற்ற மேடை.
அரங்கேற்ற மேடை
ஆனால் இது என்னுடைய ஐந்தாவது கல பலர் கேட்டார், இது உம்முடைய ஐந்தாவது ஆண்டில் நீங்கள் இருபது வருடத்துக்கு மேலே கற்பிக்கின்றீர்கள், ஏன் இதை ஐந்தாவது ஆண்டு விழா ஒன்று போட்டீங்க? நான் ஐந்தாவது ஆண்டு
கலைஞர்களின் அரங்கேற்ற நிகழ்வாக ஐந்தாவது தடவையாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் இருபது வருடங்களாக நீங்கள் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஐந்து தடவைகள், ஐந்தாவது தடவையாக அவர்களுடைய மாணவர்களை திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு மேடை நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. எத்தனாம் தேதி நடைபெற இருக்கின்றது?
ஜூன் பதினஞ்சாம் தேதி
ஜூன் பதினைந்தாம் தேதி வருகின்ற சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
வருகின்ற சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கே தமிழிசை கலாமன்ற கலையரங்கில் தாளலய இசைக்கல்லூரியின் வருடாந்த நிகழ்வாக இந்த நிகழ்வு ஐந்தாவது தடவையாக கலைஞர்களுடைய திறமைகள் வெளிப்படுகின்ற ஒரு ஒரு மேடை கள கள மேடையாக அமைந்து அமைய காத்திருக்கின்றது. ஆகவே நேயர்களே, அனுமதி முற்றிலும் இலவசம். நீங்கள் வருகை தரலாம். வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்களேன். எவ்வகையான நிகழ்ச்சிகள் அங்கே இடம்பெற இருக்கின்றன?
இந்த நிகழ்விலே வந்து அதாவது நான் முதல் முதலில் எனக்கு இந்த சாப்பாடு போட்ட வாத்திய கருவி தபலா. இந்த தபலாவிலே ஓரொரு மாணவர்களாக நாலு பிரிவாக பிரித்து அவர்களுக்கு ஐந்து நிமிஷம் இதாக ஒரு தபலா சோலோ இரண்டு வாசிப்பதற்காக அவர்களுக்கு ஒழுங்கு செய்திருக்கின்றேன். அதற்கு முதல் வகையிலே ஒரு பக்தி பாடல், ஒரு ஏழு எட்டு பாடல், அது இங்கே வந்து டொரண்டோலே பல இசைக்குழுக்களில் பாடுகின்ற பாடல்களும், அதே போல் இந்த என்னுடைய இதுக்கு வந்து ஒரு கௌரவ பாடல்களாக இங்கே பல இசைக்குழுக்களில் பாடி, அதாவது நான் இங்கே ரெண்டாயிரம் ஆண்டு வந்தபொழுது என்னோட இந்த பாடகராக வந்த வலம் வந்த செந்துரன் அழகையா பார்த்திபன் பார்த்திபன் கூட எனக்கு அந்த நேரம் சொன்னார், நீ இந்த விக்ரம் அவர்களை இந்தியாவிலே சவுத் இந்தியாவிலே ப்ளே பண்ணுற விக்ரம் மாதிரி நீ தபலா படித்து வரணுமென்று. ஆனால் அந்த பார்த்திபன் கூட என்னுடைய நிகழ்வுக்கு வந்து ஒரு கௌரவ பாடலாக பாட வருகின்றார்.
இசைப்பிரியன்.
அதே மாதிரி அழகியா செந்தூரன் அவர்களும் பாட வந்தார். இசைப்பெரிய நன்னா வந்து எனக்கு பிரான்சிலே அறிமுகமாகி இங்கே தன்னுடைய இதிலேயும் வந்து எனக்கு கால இன்று எங்களுடன் மாணவர்களுடைய நிகழ்விலும் வந்து பாடி முதல் அவருக்கு நன்றி சொல்லணும். ஏனென்றால் இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதி உண்மையிலே அவர்தான் அந்த நிகழ்வை வந்து ஒழுங்கமைத்தவர். அந்த நிகழ்வுக்கும் என்னுடைய மாணவர்கள் தான் வாசிக்கணும் என்று போன வருடம் என்னுடன் கதைத்து அந்த செப்டம்பர் மாதத்துக்குள் எனக்கு வந்து அந்த அவருடைய பாடல்கள் வந்து கொடுக்க முடியாத காரணத்தினால் என்னால் செய்ய முடியும், அடுத்த வரை பார்ப்போம் என்று அவர் புக் பண்ண அந்த இடத்தைத்தான் எனக்கென்று தந்து அந்த இடத்தைக்காக நான் என்னுடைய மாணவர்களுடைய நிகழ்வை அமைத்து அமைக்கின்றேன்.
ம் ஆமாம்
அதே போல் டொரண்டோவில் இருக்கின்ற பாடகி ஆசிரியர்கள், சில பாடகர்கள் எல்லாரும் வந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்றார்கள்.
ம் ஆமாம். உண்மையில பெருமை. அனுமதி முற்றிலும் இலவசம். நேர்களே, இந்த நிகழ்ச்சி தாளலய அகாடமி, இவரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும். இந்த மேலிசைமன், ஈழத்து மேலிசைமன் எம்பி கோணேஸ் அவர்களுடைய கைகளிலே அந்த இசை இசைகளோடு இசைக்களத்திலே வளர்ந்தவர். பல ஆண்டுகளாக அவருடைய இசை நிகழ்ச்சியிலே இசை நிகழ்ச்சியிலே தனது தாளவாத்தியம், தபேலா கருவி கருவி இசை அமைத்தவர். அப்படியாக பல அனுபவங்கள் இவருக்கு நீண்ட அனுபவங்கள் இருக்கின்றன. கடந்த காலங்களிலே ஐரோப்பாவிலே இருந்த நாடக காலங்களிலே ஐரோப்பிய மண்ணிலே ஜெர்மன், பிரான்ஸ் எல்லா நாடுகளிலேயும் இவருடைய சேவை இருந்தது, இருந்து கொண்டிருந்தது. அதே வேளையிலே கனடா வந்த பின்பும் பல இசைக்குழுக்களோடு தனது இசை பணியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். அதன் பின்பு அவருக்கு அவருக்கு இருக்கின்ற ஆர்வம் காரணமாக தபேலா வகுப்புகளை ஆரம்பத்தில் எடுத்து இப்பொழுது இவர் வெஸ்டர்ன் பியானோ, கர்நாடிக் மியூசிக் அனைத்து வகையான இசைக்கருவிகளையும் முறைப்படி ஒரு ரைசியன் ஆசிரியரிடம் பியானோ படித்து இன்றைக்கு கீபோர்ட் எல்லாவற்றையுமே மிகவும் ஒரு நேர்த்தியான முறையிலே ப்ளே பண்ணக்கூடிய ஒரு இசை வாத்திய கலைஞராக, இசை ஆசிரியராக, மற்றவர்களுக்கு பயிற்றுவிக்கின்றவர்களாக ஒரு ஒன்று உயர்ந்திருக்கின்றார் என்பதை கூறிக்கொள்ளலாம். நாங்கள் இவருடைய இவரோடு கூடுதலான காலம் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அவருடைய முயற்சி, அதாவது விடாமுயற்சி, முயற்சி விடாமுயற்சி, இந்த இரண்டும் இவரிடம் இருப்பதனால் தான் இவர் இன்றும் ஒரு உயர்வு புள்ளியில் இருக்கின்றார். எந்த விதமான தளர்ச்சியும் இல்லாமல், எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல், தன்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஒரு இசைக்குழுக்கு இசைக்குழுவை உருவாக்கி மாணவர்களை பயிற்றுவித்து மாணவர்களை பாட்டுகளுக்கு வாசிக்க கூடிய ஒரு நிலையை உருவாக்கி சிறிய சிறிய மாணவர்கள் எல்லாம் இவரிடம் பயின்று மிகவும் கடினமான பாடல்களுக்கு இசையை வழங்கக்கூடிய அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். ஆனால் மிக அமைதியான அடக்கமான முறையில் அவருடைய செயற்பாடுகள் நகர்ந்து நக சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்வாக நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கிறது. அவரை அவரே ஒரு சிறு சிறிதாக வளர்ந்து இன்று ஒரு நல்ல ஒரு உயர்வான நிலையில் இருக்கின்றார். அவருடைய நிகழ்வு தான் வருகின்ற சனிக்கிழமை தமிழிசை கலா மன்ற கலையரங்கில் இடம்பெற இருக்கின்றது. இருபது வருடங்களுக்கு மேலாக பயிற்றுவித்தாலும் ஐந்தாவது தடவையாக மாணவர்களுடைய திறமைகள் அரங்கேற்றப்படுகின்ற ஒரு மேடை கடை மேடை கள நிகழ்வாக இது அமைந்து அமைய காத்திருக்கின்றது. அனுமதி முற்றிலும் இலவசம். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நிச்சயமாக வாருங்கள். வருகின்ற வளர்ந்து வருகின்ற கலைஞர்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற எங்கள் இளம் தலைமுறை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். வேறு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் கூற விரும்புகிறீர்களா?
அதாவது இந்த எங்களுடைய இந்த மாணவர்களுடைய கீபோர்ட் தபலா வாத்தியது பின்னணியாக வா வாத்திய கருவிகள் வாசிக்கின்றவர்களாக ஜெரோமி ட்ரம் வந்து அந்த பிள்ளைகளோட வந்து வாசிக்கின்றார். அதோடு எங்களுக்கு இந்த பேஸ் கிட்டார் வந்து ஆனந்த் அவர் வாசிக்கிறார். அதோடு லீட் கிட்டார் அவர் அவரும் வந்து ஆனந்த் யா ஆனந்த் இன்னும் மூன்று பேரும் இணைந்து, அதுடன் நானும் இணைந்து இந்த மாணவர்களோடு இணைந்து இந்த நிகழ்வை செய்கின்றேன். அதில் பல பாடல்கள் இங்கே டொரண்டோவில் முன்னணி பாடல் இந்த என்னுடைய ஃபேஸ்புக்கில் இந்த ஃப்ளேயரில் பார்த்திருந்தால் தெரியும். இங்கே ஆரம்ப காலத்தில் இங்கே ஃபயர்ஸு அரவிந்த நாக்களோட வாய்த்த பாட ஜூட்டு அப்படின்னு நிறைய பாடல்கள் இருக்கின்றார்கள். அந்த ஆரம்பத்திலே பாடின அந்த அவர்களும் வந்து என்னுடைய வார்த்தையை கேட்டதற்காக இல்லை கட்டாயம் இந்த நிகழ்வுக்கு நாங்கள் வந்து செய்தாரோம் என்று சொல்லி, அதாவது இந்த என்னுடைய மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக அந்த பக்க பலம் பின்னணி அணிக்கின்ற கனடா பாலான்னு சொல்கிற அவர் இந்த நியூமாக்க இருந்து என்ன தடை இருந்தாலும் வந்து இந்த பிள்ளைகளுக்காண்டி வந்து தன்னுடைய நேரத்தை நேற்று ரியச்சல் வந்தார், இன்றைக்கும் வந்தார். அப்படி அந்த பிள்ளைகளை ஊக்குவிக்கணுமன்றதுக்கான நிகழ்வுக்காண்டி அப்படியான கலைஞர்கள் எல்லாம் வந்து என்னுடைய என்னுடைய என்னுடையதுக்கான பிள்ளைகள்ன்ற இங்கே முன்னோ முன்னோ கொண்டு வரணுன்றதற்காக அவருடைய பங்களிப்பை வந்து உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். இந்த மியூசிக் வந்து இந்த வந்து நான் வந்து கற்க வேணும் என்று சொன்னால் எங்களுடைய இந்த வாத்தியத்தை நான் கற்றுக்கொள்வதற்கு இங்கே சில ஆசிரியர்கள் எனக்கு சொல்லித்தரவில்லை. அதான் உண்மையான காரணம். அதாவது ஒரு பேண்டு கிளையில் போயிருந்து நான் அந்த தபலா வாட்சி கொண்டு தான் இப்படியே போய் கொண்டிருந்தேன். நான் கீபோர்டு கற்றுக்கொள்வது வந்து நான் இந்த எந்த வியாபார நோக்கமும் இல்லை. நான் வந்து எனக்கு தபலா கற்ப கற்பிக்கின்ற மாணவர்களுக்கு அதை எப்படி அந்த தாளக்கட்டோடு வாசிப்பதற்கு எங்கெங்கே தீர்மானம் போடும் அதற்காகத்தான் நான் கீபோர்டை வந்து அந்த நேரமே இங்கே டொரண்டோவில் சில ஆசிரியரிடம் கற்றேன்.
இருந்து உண்மையை முதல் முதல் கோணேசண்ணாவோட கீபோர்ட் போது கோணேசண்ணாவே ரெண்டு தரம் எனக்கு கிளாஸ் எடுத்து நீங்கள் பியானோ போய் படிங்கோ. அந்த இது டூ தௌசண்ட் ஃபைவ்லேயே சிக்ஸ் செவனில் டூ தௌசண்ட் ஃபைவ்லேயே நான் ஒரு ஒரு சைனீஸ் டீச்சர்கிட்ட கோணேசன் அந்த இடத்த சொல்லி போய் லேர்ன் பண்ணான். அதன் பிறகு இந்த சில நில செயல்பாடுகள் அந்த என்னோட இங்கே கனடாவில் இருக்கின்ற நிலைமை அந்த நேரம் சற்று சிக்கலான நிலை இருக்கும்போது அப்படி அந்த நிலையை விட்டு நான் தபிலாவிலே பயணித்தேன். இன்று கீபோர்டுக்குள்ளே வந்து அதாவது பார்வதி சிவன் என்ற மாதிரி எனக்கு இன்று யாரையும் நான் நம்ப தேவையில்லை. இப்போ தபிலாவும் கீபோர்டும் இருக்கும் என்றால் என் இடது வலது கை மாதிரி ரெண்டும் இருக்கும் பொழுது அதுக்கு பிறகு அங்கால சேர்க்க வேண்டிய அணி சேரா வாத்திய கருவிகள் நினைத்தால் இந்த நிகழ்வை நடத்தலாம் என்று எனக்கு நூற்று வீத நம்பிக்கை. உண்மையில வந்து இங்கே நாம் அந்த டொரண்டோவில் வாசித்த அனைத்து இசைக்குழுக்களுக்கும் நான் நன்றி நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஏனென்றால் அந்த நேரம் எனக்கு அந்த இவர்கள் இந்த சந்தர்ப்பம் தரையில் என்றால் என்னால் அதை மீண்டு வர இயலாது. இந்த கலையை கற்றிருந்தாலும் வேலையும் வீடுமா இருந்திருப்பேன். அதே போல் இங்கே எனக்கு அந்த தென்னிந்தியாவில் இருக்கின்ற என்னுடைய நண்பர்களாக இருக்கின்ற தபலா வாசிக்கின்ற சுருதி, வெங்கட் இவர்கள் எல்லாம் இன்னைக்கு கீபோர்ட்டை கற்று கீபோர்டையே படிப்பிக்க சொல்லி எனக்கு முதலே இன்று கூட அந்த கீபோர்டை கற்பிப்ப கற்பிப்பதற்கு நான் வந்து வந்து ஒரு பேசிக்கை வந்து லேர்ன் பண்ணணும்னு சொல்லி திரும்பி சவுத் இந்தியாவில் இருக்கின்ற இப்போ எல்லாரும் அறிமுகமான கே சி தமிழை வாசிக்கின்ற மணிகண்டன் அவரிடமிருந்து நான் அந்த கொரோனாவுக்கு முதலே சாவில இருந்து அதாவது இந்த வெஸ்டர்ன் பழகினாலும் மேலே கர்நாடிக் வந்து இங்கே வந்து கர்நாடிக்கிலே வந்து இங்கே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் ஃபயர்ஸ் வந்து அமேசிங். ஏனென்றால் அந்த நேரம் அவர் வாசிக்க என்னடா கர்நாடிக்கில் வந்து அந்த கர்நாடிக்கை படிக்கும் பொழுது தெரியும் அதன் வரையறை வந்து அந்த எப்படி இருக்குமெண்டு. ஏன்டா நானும் அந்த கர்நாடிகை கற் கர்நாடிக்கில் தான் கீபோர்டை கற்றேன், அந்த பியானோவும் கற்றுக்கொண்டு இருக்கின்றேன். அந்த அவரிடம் கற்கும் போது என்ன எந்த இடம் இந்த காலப்பிரமாணம் எங்கே முடியும், என்ன எப்படி அதை துவங்கணும் என்று சொல்லி சகலதும் அந்த மணிகண்டன் சார் தான் பாட்டுக்குரிய இன்டர்லூட்டு கோட்ஸு அந்த பிகினிங் எல்லா வகையும் எனக்கு இந்த கற்பித்து நான்கு மாணவர்களை கற்பிப்பதற்கு உண்மையில வந்து அவருக்குத்தான் நான் நன்றி சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து நான் வந்து எங்களுடைய கொமிட்டிக்குள்ள இருந்து கற்ற கற்பதை விட உண்மையில எனக்கு வந்து மிருதங்கம் படிப்பிச்சது வந்து கார்த்திகை இந்திய ஆசிரியர், தபிலா கற்றது இந்திய ஆசிரியர். அதாவது கீபோர்டும் இங்கே உள்ள ஆசிரியரிடம் கற்றிருந்தாலும் அங்கிருந்தால் நான் கற்றுக்கொண்டிருந்தேன். பட் ஸ்டில் நான் இப்போ கற்றுக்கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரிந்ததை வந்து நான் பிள்ளைகளை கற்பித்து ஒரு நிகழ்வாக வந்து இந்த ஆலயங்களெல்லாம் முதல்ல நிகழ்வுகள் செய்திருத்திருக்கின்றேன். இன்று எனக்கு வந்து என்னிடம் பாடுற மாணவர்கள், என்னுடன் கற்கின்ற மாணவர்கள் எனக்கு இந்த ஊக்கத்தை தந்து மாஸ்டர் இந்த நிகழ்வை நீங்கள் செய்யுங்க, தாங்கள் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்று. அதாவது மாணவருடைய பங்களிப்பும், அதாவது இந்த வர்த்தகத்துறை உங்களை மாறி இந்த எஃப்எம் ரேடியோ, மற்றது தளிர் வானொலி, மற்றது கீதானி, அப்படியான சிஎம்ஆர் ரேடியோ அவர்களுடைய ஊக்கமும் மற்ற இந்த வர்த்தகத்துறையில் இந்த நிகழ்ச்சி செய்து போன்சர் இல்லை என்று சொன்னால் உண்மையாக அந்த என்னால் இந்த நிகழ்வு செய்ய முடியாது. அதுக்காக வருமானம் இல்லாமல் நாங்கள் செய்து நட்டப்படக்கூடாது, எல்லாருக்கும் சமமாக இருக்கணும் என்ற நிலையில் அவர்களுடைய பங்களிப்பும் மாணவர்களுடைய பங்களிப்பையும் எடுத்து, அதாவது எனக்கு பக்கபலமாக இருக்கின்ற வாத்திய கலைஞர்கள், பாடுகின்ற பாடகர்கள் எல்லாருக்கும் நன்றியை சொல்லி கூறுகின்றேன். அதாவது இந்த நிகழ்வை வந்து உண்மையிலே அந்த வெளியிலே வந்து இந்த நிகழ்வு ஃப்ரீயாக தான், இலவசமாகத்தான் வாசிக்கின்றேன். அதாவது இந்த இலவசமாக நடப்பது மட்டுமல்லாமல் அங்கே வருகின்ற கலைஞர்களுக்கு ஃப்ரீயாக வந்து சோட்டிட்டும் ஃப்ரீ தான். அதில் அது முடிவெடுத்து மாணவர்களுடைய அனுமதியோ அனுமதியோடு தான் அந்த நிகழ்வை நான் செய்கின்றேன்.
ம், ஆமாம், பெருமை உண்மையிலே உங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நீங்கள் எப்பொழுதுமே நான் முற முதல் குறிப்பிட்டது போன்று விடாமுயற்சியும் முயற்சியோடும் ஒரு உயர்வு புள்ளி அடைந்திருக்கிறீர்கள். உங்களுடைய பல இசைக்குழுக்களிலே பயணித்து அவர்களோடு இசை வழங்கி அந்த அனுபவங்கள் உங்களை முது முழுமைப்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய பல தொடர் பாடல் இருக்கின்றன. இந்தியாவில் பல முன்னணி வாத்திய கலைஞர்களோடு உடைய தொடர் பாடல்கள், இங்கே இருக்கின்றவர்களோடு எல்லா மூத்த கலைஞர்களையும் உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர்கள், அவர்களுடைய தொடர்பாளர்கள், மற்ற கோணேசண்ணே போன்ற பெருங்கலைஞர்களுடைய தொடர்புகள், அதை போன்று நீங்கள் பியானோ, நீங்கள் வெஸ்டர்ன் ஸ்டைலிலே நீங்கள் ப படித்து கொண்டிருப்பது எல்லாவற்றையும் நீங்கள் கற்று அறிந்து நீங்கள் ஒரு மாணவர்களுக்கு ஒரு திறமையான முறையிலே நீங்கள் பயிற்றுவித்து அவர்களுக்கு பரீட்சைக்கு தயார்படுத்தி அவர்களுக்கு பரீட்சைக்கு அனுப்பக்கூடிய ஒரு உயர்வு நிலையையும் அவர்களுக்கு உருவாக்கி அவர்களுடைய திறமைகளை மேடையிலே குறிப்பிட்ட மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வர வேண்டும், அவர்களுடைய திறமைகளை அரங்கேற்ற வேண்டும் என்ற நோக்கோடு நீங்கள் மேடையிலே ஒரு மேடை நிகழ்வாக ஐந்தாவது தடவையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்திருக்கிறீர்கள். நாங்கள் பார்த்திருக்கின்றோம். உங்களுக்கு மிகவும் மூத்த கலைஞர்கள் பல காலமாக வேலைப்பளுக்கள் காரணமாக சற்று ஓய்வில்லை இருந்த கலைஞர்கள் கூட உங்களுடைய நிகழ்ச்சிக்கு வருகை தருவது அது ஒரு மீண்டும் அந்த என்னன்னு சொல்வார்கள், ஒரு என்ட்ரி ஒரு
இல்லை, அதாவது என்னென்னு சொன்னால் அந்த ஒரு டைமில் வந்து எல்லாம் நடக்கும் என்று உண்மையிலே எதிர்பார்க்க முடியாது. அந்த நிகழ்வு நடக்க நடப்பதற்காக அதாவது நான் இலங்கை இலங்கையிலே படித்து கொண்டிருந்தேன். என்னை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்காக முயற்சி செய்த என்னுடைய அத்தான் கூட இன்று விஷ்ட விசால இங்கே வந்திருக்கின்றார். அதே போல் நான் எனக்கு அந்த குருநாதர் வந்து இந்த இசையை வந்து இப்படித்தான் கற்கணும், அதாவது எனக்கு பொங்கஸ் எல்லாம் கற்றுக்கொண்ட தனபால் அண்ணா வந்து இப்போ இங்கே மொன்றியால இருக்கின்றார். அந்த அவர் கூட இந்த நிகழ்வுக்கு நான் அவரை அழைத்திருக்கின்றேன், நான் வருவார் நினைக்கின்றேன். அதே போல் அவர்களுடைய சகோதரர்கள் பிரான்சில் இருக்கிற குருநாதன் நாத சண்முகநாதன் அவர்களுடைய இசைக்குழுவில் இருந்து வந்து இங்கே அவரும் அந்த இந்த நிகழ்வுக்கு வந்து நான் தனபால் அன்னைக்கு நான் விடேன், என்னுடைய இதுக்கு நீங்கள் வந்து கட்டாயம் வரும். ஏனென்றால் அவர்தான் எனக்கு அந்த அடிப்படை. இந்த இசைக்கு வந்து எப்படி எப்படி நீங்கள் முறையாக படிக்காமல் இதில் ஒன்றும் முன்னுக்கு வர இயலாது. அதுக்குரிய பக்குவத்தை நீங்கள் நட பொங்காஸ் எல்லாம் பீட் ஆரம்பத்தில் அவர் தான் எனக்கு சொல்லியிருந்தது, அட்வைஸ் பண்ணதும் அவர்தான். அவரும் இந்த நிகழ்ச்சியை இந்த நிகழ்வுக்கு வருவார், இங்கே மொன்றியால் இருக்கின்றார். அதே போல் எல்லா மூத்த கலைஞர்களுக்கும் நான் அறிவித்திருக்கின்றேன். கட்டாயம் இந்த நான் பயணித்த இசைக்கலைஞர்களுக்கும் இந்த அழைப்புதல் விடுத்திருந்தேன். அவர்கள் கட்டாயம் வருவார்கள் என்று நினைக்கின்றேன்.
ஆமாம், அதே வேளையிலே நீங்கள் பல ஆலயங்களிலேயும் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறபடியா அவற்றையும் பற்றி நிறைவாக சொல்லி முடியுங்களா?
அதாவது இந்த ஆலயங்களிலே முதல்ல நிகழ்ச்சியை நடத்துவதற்காக எனக்கு வந்த உங்கள் வரசக்தி விநாயகர், செல்வ விநாயகர் ஆலயம், கேடா கந்தசாமி கோயில், அருள்ஜோதி சிவன் கோயில் மற்றது கணேச துர்கா ஆலயங்களை வந்து நான் பிள்ளைகளுக்கு கீபோர்டு கற்பித்து தபிலாம் என்னுடைய மன அதில் நானும் இணைந்து நான் இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டேன். ஒவ்வொரு வருடமும் வந்து இங்கே அருள்ஜோதி சிவாலயத்திலே வந்து எனக்கு வந்து அந்த ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வந்து நேரம் ஒரு புது வருடத்தில் ஒதுக்கினா அது வளமையாக அந்த நிகழ்வை செய்து முடிப்பேன். இப்போ எதிர்வரும் காலங்களிலும் இப்போ இங்கே இப்போ ஒரு நிகழ்வு நடக்கும்போது எனக்கு அடுத்தடுத்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்து இங்கே வன்கோரல் கூட வாசிக்க மீண்டும் என்ற நண்பன் ஃபயர்சுடன் இணைந்து கீபோர்ட் வாசிக்க போகின்றேன், தபலாம் சேர்ந்து வாசிக்க சொல்லி. அதே போல் என்னுடைய குருநாதர் இந்தியாவிலிருந்து வருகின்ற ம மதன் பேண்ட், அதாவது மணி அவர்களோடு இணைந்து வருகின்ற திப்பு திப்பு கரணி என்ற சோ லலிதா ப்ரொடக்ஷன் நடத்துகின்ற அந்த இதுக்கும் நான் வந்து அவருடன் சப்போர்ட்டாக கீபோர்ட் தான் வாசிக்கிறேன். உண்மையிலே நான் தபலா அங்கிட்டிருந்தேன். காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றி அவர்களுடன் இணைந்து கீபோர்ட் வாத்தியத்தை வாசிக்க சொல்லி சந்தர்ப்பம் கிடக்குது. உண்மையிலே எல்லாம் கடவுளுக்கு முதலில் நன்றி சொல்லுகின்றேன்.
ம், பெருமை. எப்பொழுதுமே எங்களுடைய ஆசைகள் இருந்தால், ஒரு விடயத்தை நாங்கள் பயில வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தால் அவற்றை கற்று முடித்து விடலாம் என்று கூறுவார்கள். அந்த ஆர்வம், அந்த ஆசை, முயற்சி, இந்த மூன்றும் உங்களிடம் தாராளமாக இருக்கின்றது. நீங்கள் எந்த விதமான பெருமையும் இல்லாத ஒரு கலைஞர். எப்பொழுதுமே ஒரு இலகுவாக சாதாரணமாக எல்லாரோடையும் அன்பாக உரையாடுகின்ற ஒரு கலைஞர். அப்படிப்பட்ட உங்களிடமே இந்த திறமைகள் படிப்படியாக கூடிக்கொண்டு வரு வருதல் அது ஒரு சிறப்பு. அதனை நீங்கள் அவற்றை பயன்படுத்தி மக்களுக்கு மக்களுக்கு அடுத்த மாணவர்களுக்கு மாணவர்களை உருவாக்கி கொண்டிருப்பது மிக சிறப்பாக நாங்கள் நோக்கக்கூடிய இருக்கிறது. குறுகிய காலத்துக்குள்ளே உங்களுடைய தாளலய மாணவர்களை மையமாக வைத்து உருவாக்கிய அந்த இசைக்குழு இப்பொழுது வந்து பல ஆலயங்களிலே முக்கியமான வழிபாட்டு தலங்களிலே நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறீர்கள். எல்லோருமே அவற்றை கண்டு ரசித்திருக்கிறார்கள். ஆகவே மிகவும் ஒரு சிறப்பு உங்களுடைய விழா சிறக்க சிறப்பதற்கு எங்களை எங்களை போன்ற ஊடகங்கள் உங்களுக்கு முழுமையான ஆதரவை வழங்கும். வளர்ந்து வருகின்ற இரண்டாம் தலைமுறையினரை தலைமுறையினரை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு செயற்படுகின்ற உங்கள் ஆசிரியர்களை நாங்கள் உண்மையிலே எமது மக்கள் பாராட்டிக் கொள்வார்கள். நிறைவாக ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
இந்த நிகழ்விலே வந்து எல்லா வகையான பாடல்களும் இருக்கின்றது. தாய பாடல், பக்தி பாடல், சினிமா பாடல். அதாவது இங்கே தபிலாவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பாடல்கள் வந்து இந்த பூவே செம்பூவே, வனமெல்லாம் செம்பா பூ பூ, அதே போல் இந்த பிள்ளைகள் வாச பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற இந்த ஓம் சிவ ஓம் என்று வருகின்ற பாடலுக்குரிய ஜதியெல்லாம் அவர்கள் உங்கள் முன்னிலே வாசித்து காட்டுவார்கள். அதே போல ஒரு நாலு தபிலாவுடன் வந்து ப பல பாடல்களுக்கு மாணவர்கள் வாசிக்க இருக்கின்றார்கள். அதே போல ஒருவருடைய மாணவர்களுடைய வெஸ்டர்ன் பாடலும் இருக்கின்றது. அதே போல் ஒரு மாணவர்கள் கீபோர்டுடன் வாசிக்கின்ற சில பாடல்களும் இருக்கின்றது. அதோடு இணைந்து சினிமா பாடல்கள் அதன் பிறகு நடக்கும். முதலே வந்து இந்த நிகழ்விலே வந்து பக்தி பாடலுடன் ஆரம்பித்து அப்படி இந்த நிகழ்வு ஒரு கட்டமைப்பாக இருக்கும். அந்த நிகழ்வுக்கு வந்து இங்கே அறிவிப்பாளர்களாக எம்சி எனக்கு தருபவர்கள் எம்சி ரகுவும் அடுத்தது இளங்கோ அவர்களை நாடிக்கின்றேன். அவர்களுடன் உதவியுடனும் இந்த இங்குள்ள கலைஞர்களுடன் உதவியும் மாணவர்களுடைய வழிகாட்டல் மூலமும் அவர்கள் இந்த பெற்றோர்கள் என்ற உதவியும் எனக்கு இருப்பதால் இந்த நிகழ்வை எப்படி கட்டாயம் இதை எப்படியும் எந்தவித தடையும் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வலுடன் முன்னணியாக இருக்கின்றேன்.
ம் பெருமை. நல்லது ரவி அவர்களே, உண்மையிலே பெருமை. நீண்ட காலமாக நாங்கள் பயணித்திருக்கின்றோம். இந்த வானொலியிலே உங்களுடைய பங்கு கோணேச அண்ணா நிர்வாகத்தில் இந்த காலத்திலிருந்து இருந்து கொண்டிருந்தது. நேரத்திலே நீங்கள் இசைக்கு கலைக்கு மாற்றிய சேவைகள் மிகவும் பெரிது. தொடர்ச்சியாக உங்கள் பணிகள் தொடரட்டும். வருகின்ற சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தமிழிசை கலாம் என்ற கலையரங்கிலே உங்களது ஐந்தாவது நிகழ்வாக, ஐந்தாவது தடவையாக மாணவர்களுடைய திறமைகள் அரங்கேற்றும் ஒரு மேடை கலை நிகழ்வாக மலர காத்திருக்கின்றது. அந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெற நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
இந்த சந்தர்ப்பத்தை தந்த TIME FM ரேடியோக்கும் இளங்கோ அவர்களுக்கும் முதலில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய நிகழ்வை வந்து இங்கே பிறகு வழியிலே இந்த நிகழ்வை தெரியப்படுத்துவதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை தந்த இளங்கோவுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு டை டைம் எஃப்எம்முக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து மக்களும் இந்த நிகழ்வை வந்து கட்டாயம் வந்து பாருங்கள். உங்களுக்கு சில நுணுக்கங்கள் கிடைக்கும். அதாவது மாணவர்களுக்கு வந்து கற்பித்தல் ஒரு குறுகிய காலத்தில் தான் நான் இந்த கீபோர்டில் வந்து கற்பித்திருக்கின்றேன். இதில் வந்து நான் கீபோர்ட் பிளேயரும் இல்லை, நான் தபலா தான் ச சக தென்னிந்திய கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் வாசிச்சிருக்கிறேன். அதே போல் மிருதங்கம் வந்து நான் கற்றுக்கொண்டு இந்த இதுகளுக்கு அர பரதநாட்டியம் ஒன்றுக்கு நான் வாசிக்கவில்லை. அதாவது நான் சினிமா துறையிலே தான் பயணித்து கொண்டிருந்திருக்கேன். கட்டாயம் இந்த நிகழ்வை நீங்கள் பாருங்கள், வந்து பாருங்கள் எப்படி இந்த மாணவர்களுக்கு கற்பித்தல் முறையை அணுகு அணுகுதல். அந்த நிகழ்வை வந்தீங்கன்னா உண்மையிலே தெரியும்.
ம் நல்லது, பெருமை.
அதாவது
மீண்டும் நிகழ்ச்சியிலே நாங்கள் சந்தித்து உரையாடிக்கொள்வோம். நன்றி, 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 வணக்கம்.
நன்றி, வணக்கம்.